நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் பகிரங்கமாக சவால் விடுத்துள்ளார். சாரங்கன் தனது முகநூல் பக்கத்தில் இட்ட பதிவொன்றில் இந்த சவாலை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ராமநாதன் அர்ச்சுனா தனக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்ததாகவும் அதனை ஆதாரத்துடன் நிரூபிக்குமாறு தெரிவித்தே அவர் இந்த பதிவை இட்டிருக்கின்றார். அதன்படி குறித்த பதிவில் இன்று நாடாளுமன்றத்தில் ஏதோ ஒரு சோலார் நிறுவனம் சாரங்கனுக்கு 30 மில்லியன் பணம் கொடுத்து அனுமதி பெற்றது என ஒரு புதிய கட்டுக்கதையை கூறியிருக்கின்றார். நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்திற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்குள் பதுங்கியிருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லுங்கள். நான் சட்ட ரீதியாக அப்படி எந்த பணமும் பெறவில்லை என்றும் அல்லது குறித்த நிறுவனத்துக்கு எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் நிரூபித்து காட்டுகின்றேன். உங்கள் கருத்தில் உண்மை இருந்தால் பொதுவெளியில் கருத்தையோ ஆதாரத்தையோ வெளியிட தயங்க மாட்டீர்கள் என்று நம்புகின்றேன் என்று கூறியுள்ளார்.